அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Kiruba Cars. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹூண்டாய் இயான் தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதான் ஹூண்டாய் இயான் 2015 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். ஹூண்டாய் இயான் ஸ்போர்ட்ஸ் மாடல் இது. ஸோ சீட்லாம் வந்து நல்லா இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு மட்டும் வந்து பவர் விண்டோ வரும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஆடியோ சிஸ்டம்லாம் வந்து நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. ஏசிலாம் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், நல்லா இருக்குது.
காரில் எந்த ஒரு ஆல்ட்ரேஷனுமே இல்லை. ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீனோட வந்துடும். ஃப்ரண்ட்டு ரெண்டு டோரில் மட்டும் தான் பவர் விண்டோ வரும். பின்னாடி இருக்க ரெண்டு டோர்லேயுமே வந்து மேனுவல் தான். ஸோ பேக் டோரையும் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மற்றபடி இன்டீரியர்லேயோ எக்ஸ்டீரியர்லையோ எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது. சீட் முதற்கொண்டு உங்களுக்கு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஸோ காரோட வெளித்தோற்றமும் உள் தோற்றமுமே வந்து நான் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 22/8/2024 வரை இன்சூரன்ஸ் இருக்குது. கார் இருக்க லொக்கேஷன் நம்ம Madurai நரிமேடு பகுதியில் இருக்குது. கிருபா கார்ஸில் தான் இருக்குது. நம்ம Kiruba Cars மூலிமா நீங்கள் எந்த ஒரு கார் எடுத்தாலுமே வந்து எந்த ஒரு கமிஷனுமே கிடையாது. நீங்கள் வண்டியோட விலையை மட்டும் கொடுத்துட்டு கார் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ பேக் பம்பரில் மட்டும் லைட்டாக ஒரு சின்ன அடிபட்டிருக்கு, வேறு எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே கிடையாது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 70% நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குது. காரோட ப்ரைஸ் வந்து 3,25,000 ரூபா வந்து சொல்கிறாங்க. பட் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கிறலாம். ஸோ கார் எங்கே நிற்கிது, அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துட்றேன். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.